பிரியமான உங்கள் யாவரையும் நற்செய்தியின் சத்தம் மூலமாக உங்களை மீண்டும் வரவேற்கிறேன். கர்த்தருடைய வார்த்தை கூக்குரலிடுகிறது, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது என்று. கடைசி காலத்திற்குள் வந்துவிட்டோம். உலகத்தில் அன்பு தணிந்து விட்டது. கலகங்களும் சண்டைகளும் நாளுக்கு நாள் பெருகிக் கொண்டே இருக்கிறது. நாடுகளுக்கு இடையே இருக்கிற பிரச்சனைகளுக்கு அமைதியான பேச்சுக்கு இடம் கொடாமல் ஒரு நாட்டவரை இன்னொரு நாட்டவர் சண்டைக்காக காத்திருப்பதும், ஒரு நாடு இன்னொரு நாடை அழிக்க எத்தனம் தேடுகிறார்கள். இதோ பூமிக்கு முடிவு காலம் வந்திருக்கிறது. அன்பிற்கும் கனிவிற்கும் கருணைக்கும் தயவுக்கும் மரியாதை இல்லை. பணம் வசதி உள்ளவர்க்கும் ஆணவ பேச்சிற்குமே பலம் சேருகிறது. இந்த பூமி நீதியையும் நியாயங்களையும் தள்ளிவிட்டு அநியாயம் தலை தூக்க ஆசைப்படுகிறது. காலம் கடைசி காலமாயிருக்கிறது. பெற்ற தாய் தன் பிள்ளைகளை கொல்லுகிறாள். பெற்றெடுத்த தாயையும் தந்தையும் மகன் வீதியில் விட்டு செல்லுகிறான். ஆண்டவராகிய இயேசுவை ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு பிள்ளைகளும் இந்த கடைசி காலத்தில் நாம் எச்சரிக்கையோடும் தேவனுடைய சித்தத்தை செய்கிறதற்கு நாமும் விருப்பம் உள்ளவர்களும் மன திராணி உள்ளவர்களாக இருக்க வேண்டும். ஆண்டவராகிய இயேசு சொல்லுகிறார், நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் நீங்கள் எனக்கேத்த கிரியைகளை செய்வீர்கள். கொடியானது வேரோடு இணைந்திருந்தால் நல்ல பலனை கொடுக்கும் என்று. கர்த்தருடைய வார்த்தை நமக்குள்ளும் அவருடைய கிரியைகள் நம்மில் இருக்குமானால் தேவனை நாம் மகிமைப்படுத்துகிறவர்களாக இருப்போம். நம்முடைய கிரியைகள் தேவனை மகிமைப்படுத்த வேண்டுமானால் நாம் ஜெபத்தில் இருக்க வேண்டும். ஜெபம் நம்முடைய வாழ்க்கையில் என்னென்ன செய்யும் என்றால் சில வசனங்களோடு நாம் பார்க்க இருக்கிறோம். ஆண்டவராகிய இயேசுவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்ட ஒவ்வொரு ஆத்மாவும் எப்பொழுதும் சந்தோஷமாய் இருக்க வேண்டும், இடைவிடாமல் ஜெபிக்க வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. 1 தெசலோனிக்கேயர் 5ஆம் அதிகாரம் 16, 17, 18 எப்பொழுதும் சந்தோஷமாயிருங்கள், இடைவிடாமல் ஜெபம் பண்ணுங்கள், எல்லாவற்றிலேயும் ஸ்தோத்திரம் செய்யுங்கள். அப்படி செய்வதே கிறிஸ்து இயேசுவுக்குள் உங்களை குறித்து தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. நம்முடைய ஆசைகளும் யோசனைகளும் சிந்தனைகளும் தேவனுக்கு சித்தமாக இல்லை. அவருடைய சித்தத்தை செய்வதுதான் நம்முடைய கடமையாக இருக்கிறது. இந்த பூமியில் மனுஷனாக பிறந்துவிட்டாலே பிரச்சனையின்றி வாழ முடியாது. அது நம்முடைய வாழ்நாள் தொடங்கும் பொழுது பிரச்சனைகள் நம்மோடு தொடர்கிறது, நம்மோடே வளர்கிறது, நம்மோடு நம்முடைய வாழ்க்கை முடிகிற போது அந்த பிரச்சனைகளும் முடிகிறது. ஆகவே நாம் கர்த்தரிடத்தில் எனக்கு எந்த பிரச்சனையின்றி நான் இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்கின்ற ஜெப வேண்டுதலே தவறாயிருக்கிறது. நாம் கர்த்தரிடத்தில் எதிர்பார்க்கிறதும் அவரிடத்தில் கேட்கிறதும் நம்முடைய சிந்தனைகள் எப்படி இருக்க வேண்டுமென்றால், பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6-7 படிக்கிற பொழுது, நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனையையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்து கொள்ளுங்கள் என்பதே. யாக்கோபு 5ஆம் அதிகாரம் 16வது வசனம், நீங்கள் சொஸ்தமடையும்படிக்கு உங்கள் குற்றங்களை ஒருவருக்கொருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணுங்கள். நீதிமான் செய்யும் ஊக்கமான வேண்டுதல் மிகவும் பலனுள்ளதாயிருக்கிறது. நம்முடைய துக்கம், நம்முடைய வேதனை, நம்முடைய ரணங்கள், நம் குற்றங்களை ஒருவருக்கு ஒருவர் அறிக்கையிட்டு ஒருவருக்காக ஒருவர் ஜெபம் பண்ணும் பொழுது நம்முடைய ரணங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் குணமடைகிறது என்று சொல்லப்படுகிறது. லூக்கா 18ஆம் அதிகாரம் முதல் வசனம், இயேசு தம்முடைய சீஷர்களுக்கு அவர்கள் எப்பொழுதும் ஜெபிக்க வேண்டும், மனம் தளரக்கூடாது என்று ஒரு உவமையை சொன்னார். அவர் சொன்ன வார்த்தையிலிருந்து ஜெபத்திற்கு நாம் எந்த அளவிற்கு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்பதை அறிய வேண்டும். மன வாஞ்சையோடு தேவனிடத்தில் வைக்கிற ஒவ்வொரு ஜெபத்திற்கும் பதிலை கொடுக்கிறவராக இருக்கிறார். ஜெபம் நம்மில் வளர வளர, நிலைத்திருக்க நிலைத்திருக்க நாம் ஆவிக்குரிய வளர்ச்சியில் முதிர்ச்சியை அடைகிறோம். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 18வது வசனம், எந்த சமயத்திலும் சகல விதமான வேண்டுதலோடும் விண்ணப்பத்தோடும் ஆவியினாலே ஜெபம் பண்ணி அதன் பொருட்டு மிகுந்த மன உறுதியோடும் சகல பரிசுத்தவான்களுக்காகவும் பண்ணும் வேண்டுதலோடும் விழித்திருங்கள். கேட்ட வசனங்களிலிருந்து நாம் அறிந்து கொள்ள வேண்டிய விஷயம், ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பொழுதும் நம்முடைய குடும்பங்களோடு சேர்ந்து தேவனிடத்தில் விண்ணப்பம் வைத்து அவரோடு இணைந்திருக்கிற அந்த ஜெப விசுவாசமே, உறுதியே நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய சித்தம் நம்மிலும் நம்முடைய கிரியைகள் அவரிலும் நிலைத்திருந்து நம்முடைய வாழ்க்கையை பிரயோஜனமுள்ள அர்த்தமுள்ள ஒரு வாழ்க்கையாக வாழ வழி செய்யும் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. கர்த்தருடைய சிந்தை நம்மிலும் நம்முடைய கிரியைகளிலும் நிலைத்திருந்து நம்முடைய வாழ்க்கையில் வாழ்கிற நாட்களை செழிப்படைய தேவனை வேண்டுவோம். கர்த்தருடைய நாமம் மகிமையடையட்டும். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் உங்களோடு சந்திக்கிறேன். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென்.